இன்னைக்கு சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, பெருசாக ஒன்றும் சொல்கிறது இல்லை, இவங்க மட்டும் இல்லை, இவங்க உறவுக்காரங்க எல்லாரும் சொல்லக்கூடிய விஷயம், இதில் முறையான போலீஸ் நடவடிக்கை இல்லை அப்படிங்கிறது தான். போலீஸ் நடவடிக்கை இல்லை அப்படின்னு சொன்னதோடு நிற்காம போலீஸ் நடவடிக்கை வேணும், we want justice Rithanya அப்படின்னு சொல்லிட்டு திருப்பூரில் ஒரு ஐநூறு அறநூறு பேர்த்துக்கு மேலே பெண்கள் கூடி ஆண்கள் கூடி ஒரு பெரிய அளவில் மௌன அஞ்சலி நடத்தி அவ்வளோ அவ்வளோ பேர் கொந்தளிச்சு பேசியிருக்காங்க. அப்போ இந்த அளவு ஒரு நெருக்கடி போலீஸில் நடவடிக்கை எடுக்கலைன்னு எப்படி சொல்கிறீங்கன்னு கேட்டால், அந்த விஷயங்களை கூட உறவுக்காரங்க சொல்கிறது மூலமாக தான் நம்ம கிரகிக்க முடிஞ்சதை ஒழிய வேறு எதுவுமே இல்லை. அப்போ போலீஸ் நடவடிக்கை எந்த மாதிரி எடுத்திருக்கணும்னா, இது அரபு நாடு மாதிரி உடனடியாக அவனை அடித்து கொள்ளணும், ரோட்டில் விட்டு கல்லில் ஓட ஓட விரட்டணும், சாட்டையில் அடி, இந்த மாதிரி உணர்ச்சி பூர்வமாக பேசுறதுக்கெல்லாம் நம்ம சட்டத்தில் சட்டம் என்ன செய்யுமோ சட்டம் தன் கடமையை செய்யும் அப்படின்னு தான் நம்ம. ஆனால் சட்டப்படி எடுக்க வேண்டிய நடவடிக்கையை அவங்க எடுக்கலை. போலீஸ் எல்லா விஷயத்துலையும்